ஆடு மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்னும் அப்படியே இருக்குது. ஆ ஏய்,
எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Sunday full day routine vlog தான் பார்க்கலாம். ஏன்னா நார்மல் டேனா நமக்கு ஒர்க் இருக்கும், அது சண்டேனா பசங்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்கும். எங்களுக்கு சண்டே எப்படிலாம் போச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே வந்து இன்றைக்கி காலையில் எழுந்தே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தோம். ஏன்னா ரெகுலராக கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து எழுந்து நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஆறரைக்கு தான் எழுந்தோம். எழுந்து டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பால் கறந்துட்டு சரி அவங்க அப்பா டியூட்டியில் இருக்காங்க, நான் நான்வெஜ் எடுத்து வந்து தரோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பஸ்ஸு இருக்கும்போது சரி பஸ்ஸில் எடுத்துகிட்டு வரோம் வாங்க, நாங்கள் அவங்க இருக்க வர்ற பஸ்ஸில். அதுக்கப்புறம் சரி பஸ் வந்து எட்டு மணிக்கு வந்துடும் அப்படின்னால பாலை மட்டும் கறந்துட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு போயிட்டோம். அவங்க அப்பா சரி வரும்போது சாப்பாடு செஞ்சுட்டு வந்துடுங்க, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்குனாங்க. சரி அவங்களுக்கும் சாதமும் சுண்டக்காய் சாம்பாரும் வச்சு எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஆனால் டைம் ஆயிடுச்சுன்றதுனால அது மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் போய் கொடுத்துட்டு அவங்க என்னென்ன எடுத்துன்னு வந்தாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் வர்ற வழியில் செப்பல் விற்றுட்டு இருந்தாங்க. சரி அந்த ஒரு ச ஜோடி வந்து நூறுரூவான்னு சொல்லிட்டு எங்கள் பா பாப்பா வந்து அடம் பிடிச்சி வாங்கிட்டா. சரி அவளுக்கு ஒன்று எனக்கு ஒன்று ரெண்டு ஆளுக்கு ஒன்று எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கொடுத்து எடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மட்டன் ஒரு பங்கு எடுத்தாங்க, பங்கு கறி தான். அது குழம்பு வந்து நல்லாயிருக்கும் பங்கு கறி எடுத்தால். அதுக்கப்புறம் ஒரு கிலோவுக்கு மேலே வந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கனு கிலோ நூற்றி இருபது தான், இரநூறுவாய்க்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா ரோஸ் யாராக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டி எடுத்து வந்தாங்க. பஸ்ஸில் வந்து ரெகுலராக போடுறவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்து மட்டும் தான் கொடுப்பாங்க தவிர நாங்கள் வைக்க மாட்டோம். நமக்கு இந்த வேலையை செய்கிறதுக்கே சரியாக போயிடுது, போகிறது எனக்கு டயர்ட் ஆகிடுது. நான் வைக்க மாட்டேன். எங்கள் பாப்பா ஸ்கூலுக்கு போனாலும் அவளும் வைக்க மாட்டேன். இந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளே மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆடு மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்னும் அப்படியே இருக்குது. ஆ ஏய் வா வாங்கடா, என்ன சாணி வரல, எந்த வேலையும் ஆகலை, வாங்கடா டேய். மாடுங்கெல்லாம் நேரம் ரெண்டு வரி தட்டு போட்ட தட்டு பூரா தின்ட்டுக்கும்.
இந்த பிள்ளைங்களை மாடு பிடிச்சின்னு போகலாம் வாங்கடான்னா வரவும் மாட்டாங்க. சப்பாத்தி மாவு இருந்துச்சு, சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு சுண்டக்காய் காரக்குழம்புல கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பையனுக்கு கம்பெனிக்கு ஆளுன்றனால அவங்க அக்காளையும் கூப்பிட்டுக்கணும். நான் போகிறனாலையும் நீயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே ராவடி நடக்கிறத நீங்களே பாருங்க கொஞ்சம்.
இல்லை நீங்கள் விளையாண்டுருங்க, நான் போய் பிடிச்சினாரு. உங்களை எதிர்பார்த்தா நீங்கள் நில்லு நில்லுன்னா மணி என்னாச்சு? மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஹை
எப்படியோ ஒரு வழியாக இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து மாடெலாம் பிடிச்சின்னு அதுக்கப்புறம் தட்டை இருக்க வந்துட்டோம்.
பா.
இவ்வளோ நாளைக்குள்ளேயே இத்தனை நாள் தட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிட்டுக்கோம். இன்றைக்கி மணி பதினோரு மணி ஆயிடுச்சு தட்டு எடுக்க போகிறதுக்கு. உங்களுக்குலாம் சண்டே எப்படி போகும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரெகுலராக வந்து சீக்கிரமாக வந்து நம்ம ஆடு பிடிச்சின்னு வந்து கட்டி தட்டு எடுத்து போட்டுருவேன். ஏன்னா நான் அது எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் தீவனம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு பால் கொடுக்காது. இன்றைக்கி காலையிலே தெரியும் சாயந்தரம் எவ்வளோ பால் கறக்கும் அப்படின்றது. ஏன்னா மணி பதினொரு மணி ஆயிடுச்சு. டெய்லியும் வந்து இவ்வளோ நேரத்துக்குள்ளேயே தட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டுருக்கோம். இன்றைக்கி இப்போ தான் அறுத்து போடுறோம்.
தலையில் இருக்கிற தட்டு பூரா நம்ம மாடு போட்டது தானா?
அவ்வளோதான் போதும் பொழுது. இல்லையா கண்ணுக்குட்டி அருவா ரெண்டு எடுத்துக்கினியா?
ஆ ஜிம்மிக்கா
எடுத்துக்கலாம், அங்கே கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம்.
ஜிம்மிக்கா ரோசிக்கா?
ஏதோ சின்னதுக்கு ரோசிக்கு போலாம் விடு.
ஆதார ஆ காலைல ஒம்பது மணிக்கெல்லாம் போனாதான் டோக்கனு. ஓட்ட பாண்டல் ஓட்ட பாண்டல் ஓட்ட பாண்டல் ஓட்ட பாண்டல்.
மாட்டுக்கெல்லாம் தட்டு போட்டு சாணி வாரத்துக்குள்ளேயே மணி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே நல்லா மழையும் வந்துடுச்சு. சரி மழையை பார்த்தா நம்மளுக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சிட்டே சாணிலாம் வார ஆரம்பிச்சிட்டேன். அது என்னடான்னு பார்த்தா அந்த மழை ஈரத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வானலுக்கு மேலே சாணி போட்டு வச்சுருக்கோம் அஞ்சு மாடு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதெல்லாம் வாரி கொட்டுறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. மணி பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு வழியாக சாணிலாம் வாரி முடிச்சுட்டு கொஞ்சம் துணி இருந்துச்சு, அதை துவைச்சி போட்டு வரதுக்குள்ளேயே எங்கள் பாப்பா உள்ளே வந்து என்ன பண்ணி வச்சுங்கிறா பாருங்கள்.
அடியில் நக்குது.
கொத்தமல்லி புதினா
ம் இது ஒன்று எடுத்தா திருப்ப அதை எடுத்து வைக்க மாட்டியா?
எடுத்து வைக்கணும்
புதினாலாம் அங்கங்கே போட்டுக்கிறேன்.
எடுத்து வைக்கணும்.
சரி பற்ற வைக்கலாம் அடுப்பு.
நான் வெளியே வேலை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே எங்கள் பாப்பா அவளால் அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தா. வந்து நானும் அடுப்பு பற்ற வச்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி ரொம்ப நாள் ஆச்சு மண் அடுப்பில் செஞ்சு, மண் அடுப்பில் செஞ்சால் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால சரி மதியத்துக்கு நைட்டுக்கு ரெண்டு வேளைக்கு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்னா பிள்ளைங்க அவங்கள விடணும், முடிஞ்ச வரைக்கும் அவங்களா பார்த்து செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஓரளவுக்கு கரெக்டாக தான் செஞ்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சரி நானும் பரப்பரன்னு அடுப்பு பற்ற வச்சு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி மண் அடுப்பில் சமைக்கிறதுலாம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா மண் அடுப்பில் சமைச்சா சமையல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் சரி ரொம்ப நாள் ஆச்சு செய்யலான்னு சொல்லிட்டு இதில் செஞ்சேன்.
சிக்கனில் மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு உப்பெல்லாம் போட்டு வச்சுங்கிறேன். இது கொஞ்ச நேரம் வணங்கட்டும், அப்புறமா போட்டுக்கலாம்.
கலர் பவுடர்
அதெல்லாம் கொஞ்ச நேரம் வணங்கட்டும். பார்க்கவே செம கலர்ஃபுல்லாக இல்லை.
இப்போ அப்படியே அரிசி போடு. அரிசி போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதோ சாதம்.
இங்கே இருவா பக்கம் இதை க்ளோஸ் அப் கம்மி இறக்கி கம்மி நல்லா கடிக்குது பாரு என்ன.
இன்னும் நல்லா எண்ணெய் ஊற்றினுக்கலாம்.
அடுப்பில் ஒரு பக்கம் பிரியாணி வெந்துனே இருக்குது, ஒரு பக்கம் மறுபடியும் நல்லா மழை பிடிச்சிருச்சு. அந்த மழைக்கும் மழை குளிருக்கும் இந்த பிரியாணி வாசனைக்கும் அந்த நெருப்பு சூட்டுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. உண்மையாலுமே அதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாது. நல்லாவே மழை வந்துடுச்சு. அந்த நெருப்பு அனலுக்கும் கணக்கணக்கணன்னு உட்காந்து செமையாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு தனி ஃபீல்.
இந்த கண்ணாடிலலாம் கோலம் போட்டது யாரு?
நடிகிற பசி சாப்பிடலாவா?
கட் பண்ணு.
என்னதான் அடமழை பெஞ்சாலும் நம்ம விடாமல் சூப்பராக மண்ணடுப்பில் பிரியாணி சமைச்சாச்சு. ஏன்னா மண்ணடுப்பில் சமைக்கும்போது சாப்பாடு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே வந்து பிரியாணி தம் போட்டு அது தம் ஆகிறதுக்குள்ளே உள்ளே வந்து சிக்கன் கிரேவி செஞ்சுட்டேன். ஏன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஏதாவது கிரேவி மாதிரி வேணுன்றதுனால கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன், அதில் கிரேவி செஞ்சுட்டேன். தயிர் வந்து எடுத்துக்கல, ஏன்னா சளி பிடிக்கும் அந்த கிளைமேட்டுக்கு அப்படின்றதுனால வெறும் ஆனியன் மட்டும் எடுத்துக்கணும். அன்னைக்கு டே வந்து சூப்பராக போச்சு. மழைக்கு இதமாக சுட சுட பிரியாணி சாப்பிட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டோம். அதுக்கப்புறம் நைட் வந்து சரி மட்டன் இருந்தது அப்படியே வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க வந்து பிரியாணி வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க, சிக்கனும் சாப்பிட மாட்டாங்க, மட்டன் மட்டும் தான் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டுக்காரர் அப்படின்றனால சரி அவர் ரூட்லேருந்து நைட் தான் வருவான்றதுனால நல்லா ஃபஸ்ட்டு எப்பவுமே நான் இப்போ குழம்பு இப்படி தான் வைப்பேன். சீக்கிரமாகவும் வச்சு ஆகிடும், இன்னொன்று வந்து குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மட்டன் நல்லா உப்பு கறி போட்டு வணக்கிட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக மிளகு, சீரகம், பட்டை லவங்கம், தக்காளி கொஞ்சமாக இதை மட்டும் போட்டு நல்லா ஆட்டி கொதிக்க வச்சுட்டா வச்சுக்கோ. நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறம் கிரேவி மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கு வந்துடும். நம்மளுக்கு இதே போதுனாலே வச்சுக்கலாம். இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி குழம்பு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி குழம்பு வேணும் அப்படின்றனால நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம இட்லி தோசைக்கெலாம் சாப்பிடும்போது அது கொஞ்சம் நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்றனால கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இல்லைனாலும் நம்ம ஒரே நேரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படியே முன்ன அந்த மசாலா இதோட வச்சுக்கலாம். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். இந்த கடை மசாலாலாம் வாங்க மாட்டேன், எனக்கு அது வந்து செட்டும் ஆகாது. எங்களுக்கு சண்டே வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம்.